நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், கூட கூட பேசிட்டே இருக்கீங்க. அவன் சொல்றதுதான் சரி. இங்க எல்லாமே தப்பு, எல்லா இடத்துலயும் கரப்ஷன். எங்க நான் இது வரைக்கும் எதுக்காகவும் யார்கிட்டயும் அஞ்சு பைசா கொடுத்தது இல்லைன்னு யாரையாவது சொல்ல சொல்லுங்க பாப்போம். கொடுக்கணும். கொடுத்தாதான் உங்களால ஒரு நார்மலான லைஃப் யார் லீட் பண்ண முடியும். இல்லைன்னா நோண்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. கோயிலுக்கு போனா கூட தட்டுல அஞ்சு ரூபாய் போட்டாதான் முகத்தை பார்த்து விபூதி கொடுக்குறாங்க. I want to expose corruption ஒருத்தன் கிளம்புனா டூ தௌசண்ட் ஃபோர்ல குஜராத்ல இருந்து வெறும் நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்தான். என்ன ஏதுன்னு படிச்சு பார்க்காம மேஜிஸ்ட்ரேட் கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. ரெண்டு பேருக்கு அகேன்ஸ்ட் அரெஸ்ட் வாரண்ட் வாங்கினா. அந்த ரெண்டு பேர் யாருன்னு தெரியுமா? Then president Mister Abdul Kalam and Supreme Court judge Mister Kari. நாடே பதறிச்சு. மறுநாளே ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டாங்க. இது மட்டுமா, நம்மளோட முன்னாள் பிரதமர் நரசிம்மராவுக்கு அவர் உயிரோட இருக்கும் போதே ஒருத்தன் டெத் சர்டிபிகேட் வாங்கிட்டான் டூ தௌசண்ட் டூல. இன்னும் எவ்வளவோ இருக்கு பாஸ். போலி ஐஏஎஸ், போலி ஐபிஎஸ், போலி டாக்டர், போலி வக்கீல்னு போலி ஹஸ்பண்ட், போலி ஒய்ஃப் வரைக்கும் வந்துட்டோம். தெருவுல போற எவ்வளவு ஒருத்தைய காமிச்சு இவதான் என் ஒய்ஃப் டைவர்ஸ் வாங்கினவன்லாம் இருக்கான். நம்ம நாட்டுல போலிக்கு மட்டும்தான் போலி வரல.